வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, விருச்சக லக்னத்துக்கு ராஜயோகம் தரும் திசைகளை பற்றி பார்க்கலாங்க. இப்போ விருச்சக லக்னத்துக்கு எந்தெந்த திசை ராஜயோகத்தை தரும், எந்தெந்த திசை நன்மை நல்ல பலன்கள்லாம் தரும் அப்படின்னு விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ விருச்சக லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, காலபுருஷன் தத்துவப்படி எடுத்துக்கிட்டான்னா அது 8வது ராசியாக வரக்கூடிய அமைப்புங்க. அந்த ராசிக்கு அதிபதி யாரு அப்படின்னா செவ்வாய் பகவான் ஆவார். அந்த ராசிக்கு பஞ்சபூத தத்துவப்படி எடுத்துக்கிட்டான்னா நீர் ராசி ஆகுங்க, பெண் ராசியும் ஆகுங்க. அந்த ராசிக்கு சின்னம் என்ன அப்படின்னா தேள் சின்னம் ஆகும். அந்த ராசியில லக்னமாக பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி குணாதிசயம் இருக்கும் அப்படின்னா, அது தேள் சின்னம் அப்படிங்கிறதுனால அவங்க பேசக்கூடிய வார்த்தை வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக பேசுவாங்க. டக்கு டக்குன்னு பேசக்கூடிய தன்மை கொண்டவங்களா இருப்பாங்க. பேச்சாற்றல் நல்லாவே இருக்கும் அவங்களுக்கு, திறமசாலியாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் பேசக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குங்க. அதிகமாக கோவப்படக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கோவம் அதிகமாக வரக்கூடிய தன்மை இருக்குங்க. ஆனால் நகைச்சுவை தன்மையாக பேசக்கூடிய அமைப்பும் இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் இருக்குது. சரிங்களா? சரி, இந்த லக்னத்துக்கு இன்னும் மேலே என்னென்ன நல்ல அமைப்பெல்லாம் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பாருங்கள், செவ்வாயுடைய தன்மை அதிகமாக இருக்கிறதுனால அவங்க செவ்வாய் மட்டும் அந்த லக்னாதிபதி மட்டும் நல்ல அமைப்பில் இருந்தால் அவங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்பெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குங்க. சரிங்களா? இப்போ இந்த லக்கணத்துக்கு எந்தெந்த திசைகள் ராஜ யோகத்தை எல்லாம் தரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த லக்கணத்துக்கு பாருங்கள், அந்த லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதியான பாதகாதிபதியாக வரக்கூடிய சந்திர பகவானே பாக்யாதிபதியும் ஆகிறாரு அப்படிங்கிறதுனால சந்திரனுடைய திசை நல்ல பலன்கள் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சந்திரன் அப்படின்னு எடுத்துட்டா 9ஆம் அதிபதி அப்படிங்கிறதுனால அவர் வந்து லக்னத்தில் இருந்தால் வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அவங்களுடைய திசா காலங்களில் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா அந்த 9ஆம் அதிபதியான பாக்யாதிபதி லக்னத்தில் வந்து இருப்பது சிறப்பு இல்லாத தனம். ஏன்னா லக்னத்தில் இருக்கும் பட்சத்தில் பாருங்கள், பாக்யாதிபதியாகவே இருந்தாலும் அது வந்து நீச்ச அமைப்பாக, சந்திரனுக்கு நீச்ச வீடே விருச்சக ராசியாகும். லக்னத்தில் அந்த விருச்சக லக்னத்தில் வந்து உட்கார்ந்துருக்கும் பட்சத்தில் அது கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க. தந்தை மூலயமா அவங்களுக்கு எந்த ஒரு நற்பலன்களும் எதுவும் அந்த ஜாதகருக்கு அமைப்பு இருந்திருக்காது. தந்தை ஒரு வசதி குறைவான குடும்பத்திலே அந்த தந்தை இருந்திருப்பாங்க. சரிங்களா? அந்த ஜாதகருக்கும் அவ்வளோவா சிறு வயதில் வந்து அவ்வளோவா அந்த தந்தையால் நல்ல பலன்கள் அதிகமாக இருக்காது. இந்த ஜாதகரே படிப்படியாக முன்னேறக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சந்திரன் வந்து பாக்யாதிபதியான சந்திரன் வந்து லக்னத்தில் இருந்து திசை நடக்கும் காலங்களில் ஒரு மதிமையான பலனே கொடுக்கும். ஆனால் அவங்களுக்கு பாருங்கள், அந்த செவ்வாய் எந்த நிலையில் இருக்காங்கன்னு பாருங்கள். அந்த சந்திரன் வந்து நீச்சபங்க ராஜயோக அமைப்பில் இருந்தால் இதுக்கு மாறுபாடாக பலனெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. சரிங்களா? அந்த சந்திரன் எந்த அமைப்பில் இருக்காரோ அது பொறுத்து பலன்கள் கூடுதலாக நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? சரி, அடுத்து இன்னும் என்னென்ன திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் விருச்சக லக்னத்துக்கு பாருங்கள். லக்னத்துக்கு 2 5ஆம் அதிபதியான குரு பகவானுடைய திசை மிகுந்த நன்மையை அதிகமாக தருங்க. இவர் யோகாதிபதி, நல்ல பலன்களை அதிகமாக பஞ்சமாதிபதி அப்படிங்கிறதுனால இவருடைய திசா காலங்கள் மிகுந்த நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கும். இரண்டாம் அதிபதி வாக்குஸ்தானாதிபதி, தனத்துக்கு காரகர், தனாதிபதி அப்படிங்கிறதுனால இரண்டாம் இடத்தில் இருக்கும் பட்சத்தில் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. வார்த்தையால் நன்மை அதிகமாக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வார்த்தை, வாத்தியாராக ஒரு சொல்லி கொடுக்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்கக்கூடிய அமைப்பு, நல்ல மதிப்பு மரியாதை, நல்ல கௌரவமான குடும்பமாக இருக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரிலாம் அந்த ஜாதகர் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. லக்னத்தில் இருக்கும்போது குரு பகவான் வந்து திக்பல பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இதுவும் நன்மையை அதிகமாக செய்யக்கூடிய அமைப்பு. அந்த குரு பகவான் பாருங்கள், லக்னத்தில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு 5ஆம் இடம் 9ஆம் இடம்லாம் பார்க்கக்கூடிய அமைப்பு. அதாவது 5ஆம் இடம் வந்து என்ன அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் லக்னத்தில் உட்காந்து 5ஆம் இடம் தன் வீட்டையே தானே பார்க்கக்கூடிய அமைப்பு. இது நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய அமைப்பு. 9ஆம் இடமான பாக்கிய ஸ்தானத்தையும் பார்க்கக்கூடிய அமைப்பு, 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் சிறப்பான அமைப்பே இந்த பாக்கியாதிபதி பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதால மிகுந்த நன்மையும் யோகத்தையும் அந்த குரு பகவானுடைய திசா காலங்களை அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு. அந்த குரு பகவான் 5ஆம் இடத்துலையோ 9ஆம் இடத்துலையோ இருக்கும் பட்சத்தில் மிகுந்த நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. ஆனால் இதே குரு பகவான் வந்து இந்த விருச்சிக லக்னத்துக்கு பிரச்சனை தரும், பாதிப்பு தரும், குடும்பத்தில் பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு, பிள்ளைகள் மூலிமா சங்கடங்கள் தரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி பூர்வீக சொத்துக்கள் வரும் பிரச்சனை வரக்கூடிய அமைப்பெல்லாம் தரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. அது எப்படி அப்படின்னா அந்த குரு பகவான் பாருங்க, அந்த லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல இருந்தால் ஓரளவு நல்ல பலன்கள் கொடுக்கும். என்ன காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 6ஆம் இடம் நட்பு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஓரளவு நல்ல பலன்கள் கொடுக்கும். இருந்தாலும் அந்த 6ஆம் இடத்து அதிபதியான லக்னாதிபதி எந்த நிலையில இருக்காங்கன்னு பார்க்கணும். சரிங்களா? 6ஆம் இடத்துல இருந்தால் ஓரளவு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ இந்த குரு பகவான் இருக்கும் பட்சத்தில் அந்த ஸ்தானாதிபதியும் பலமாக இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய திசா காலங்கள் நான் இப்போ மேலே சொன்னேன் இல்லைங்களா, குரு திசையில் பிரச்சனையெல்லாம் தரும், குடும்பத்தில் பிரச்சனை தரும், கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு, பணம் கஷ்டம், குடும்பத்தில் வந்து பிரச்சனை சங்கடங்கள், பிள்ளைகள் மூலிமா பிரச்சனை, இந்த மாதிரிலாம் கொடுப்பாரு அந்த குரு பகவான் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. முன்னோர்கள் சொத்துக்கள் மூலிமா பிரச்சனை, இது எல்லாமே அந்த குரு திசையில் அவங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அதாவது இந்த 2 5ஆம் அதிபதி 8ஆம் இடமான மிதனத்தில் இருந்தாலும் அல்லது 12ஆம் இடமான துலத்தில் இருந்தாலும் இந்த மாதிரி இடங்கள் இருக்கும் பட்சத்தில் அந்த ஸ்தானாதிபதியும் பலமாக அந்த ஸ்தானத்தில் இருக்கும்போதோ அல்லது அந்த ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு ஏதாவது அமைப்பில் அந்த ஸ்தானாதிபதியும் வலுவாக இருந்தால் கண்டிப்பாக அந்த குரு திசையும் பாதிப்பு கொடுக்கும். அதுவே அந்த குரு அந்த லக்னத்துக்கு மறையாமல் நல்ல ஸ்தானத்தில் உட்காந்து பாதிக்கப்படாமல் வக்ரம் நீச்சம் அடையாமல் நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் குருவுடைய திசையும் ராஜ யோகத்தையும் நன்மையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்புண்டு. அடுத்த திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா விருச்சிக லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு மிகுந்த யோகத்தையும் நன்மையும் தரக்கூடிய அமைப்பு யாருன்னா சூரிய பகவான் ஆவாருங்க. சூரிய பகவான் இந்த லக்னத்துக்கு 10ஆம் இடத்த அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, ஜீவன ஸ்தானாதிபதி. அந்த தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துலையோ அல்லது லக்னத்திலையோ 2ஆம் இடத்துலையோ 5ஆம் இடத்துலையோ அல்லது 9ஆம் இடத்துலையோ இந்த மாதிரி இடங்கள்லாம் அந்த சூரிய பகவான் இருக்கும் பட்சத்தில் மிகுந்த ராஜ யோகத்தையும் நன்மையும் அவங்களுடைய திசா காலங்களும் அந்த ஜாதகருக்கு முழுமையாக கொடுக்கும். தொழிலில் வளர்ச்சி அடைவாங்க. தந்தை மூலிமா நன்மைகள் அதிகமாக கொடுக்கும். ஏன்னா தந்தைக்கும் காரகரே சூரிய பகவான் அப்படிங்கிறதுனால தந்தை வழி சொத்துக்கள், மூதாதி அவங்களுடைய தாத்தாவுடைய சொத்துக்கள் இந்த மாதிரிலாம் அந்த ஜாதகருக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு. தந்தை மூலிமா நன்மைகள் அதிகமாக கொடுக்கும். தந்தையால் அவங்க ஜாதகருக்கு நன்மை அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த சூரிய இந்த மாதிரி கிரக இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். சரிங்களா? திசா காலமும் நன்மையும் அதிகமாக தரக்கூடிய தொழிலில் மிகுந்த வளர்ச்சியை அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. ஆனால் அந்த சூரிய பகவான் துலா ராசியில் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும், தந்தைக்கும் தோஷத்தை ஏற்படுத்தும். ஏன்னா 10ஆம் அதிபதி ஆன சூரிய பகவான் 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு போய் நீச்சம் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறனால அவர் தந்தைக்கு காரகர் அப்படிங்கிறனால தந்தைக்கும் தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லைங்க, தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அந்த ஜாதகருக்கு நிரந்தரமான தொழில் இருக்காது. தொழில் கஷ்ட ஜீவனத்தை நடத்தக்கூடிய அமைப்பு. தொழிலில் ஒரே மாதிரி இல்லைன்னா கஷ்ட ஜீவனம் தானே நடத்தணும். அந்த மாதிரி தொழில் இல்லாத பிரச்சனை, தொழிலை தேடி தேடி போகக்கூடிய அமைப்பு இந்த மாதிரிலாம் வந்துடும். சொந்த தொழில் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க சொந்த தொழில் செய்யக்கூடாது. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அதுவே அந்த 12ஆம் இடத்துல இருந்தாலும் குருவின் சேர்க்கை, குருவின் பார்வை அல்லது செவ்வாயுடைய பார்வை சேர்க்கை இருந்தாலும் நன்மையை தரக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? ஒரு விஷயம் பாதிப்பு கொடுக்குது அப்படின்னா அதுவே நன்மை தரணும் அப்படின்னா அந்த கிரகத்துக்கு நீச்சத்துக்கு பங்கமாகி இருந்தால் நன்மை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அடுத்தது வந்து இந்த சூரிய பகவான் போல சூரியனும் சந்திரனும் இணைந்திருந்தாலும் நன்மை அதிகமாக தரும். இந்த லக்னத்துக்கு கர்மாதிபதி யோகம், அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம் தரக்கூடியவர் யார் அப்படின்னா சூரிய பகவானும் சந்திர பகவானும் 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஆவார் இல்லைங்களா? இவங்க இருவருமே இணைந்து அமாவாசை யோக அமைப்பில் இருந்தாலும் நன்மையும் யோகத்தையும் இவங்களுடைய திசா காலங்களில் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, இவங்களுடைய செவ்வாயும் சூரியனும் இணைந்திருந்தாலும் நன்மையும் யோகத்தையும் கொடுப்பார். செவ்வாய் அப்படிங்கிறது லக்னாதிபதியாகவும் சூரியன் 10ஆம் அதிபதியாகவும் இருந்தாலும் இவங்க இருவரும் இணைந்து ஒரு ராசியில் இருந்தாலும் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? அடுத்தது செவ்வாய்.
செவ்வாய் வந்து லக்னாதிபதி 6ஆம் இடத்தில் இல்லாத இருக்கும் பட்சத்தில் செவ்வாயுடைய தேசியம் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்புண்டு. ஏன்னா 6ஆம் இடத்தில் போய் இருக்கும் பட்சத்தில் 6ஆம் இடம் வலு சேர்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறாங்க. எதிரிகள் மூலயமா இந்த ஜாதகருக்கு பிரச்சனைகள், சங்கடங்கள், இது மாதிரிலாம் கடன் பிரச்சனை, ஜாதகரே அவருக்கு அவரே எதிரியாக ஆகக்கூடிய அமைப்பு. ஏன்னா அந்த மேசத்தில் உக்காந்துருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் லக்னாதிபதியாக ஆட்சி பெற்று இருந்தாலும் லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல போய் வலுவாக உட்காந்து லக்னத்தையே 8ஆம் பார்வையை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இது எல்லாமே அந்த தசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு எதிரிக்கு மூலயமா பிரச்சனைகள் வரும். ஜாதகருக்கும் நான் வந்து அவருக்கு அவரே எதிரியாக இருக்கக்கூடிய அமைப்பு, கடன் பிரச்சனை, இந்த மாதிரி சங்கடங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து சேர்ந்துடும். அதே குருவின் பார்வை, குருவின் பார்வை அந்த செவ்வாய்க்கு இருக்கக்கூடிய அமைப்பு, சூரியனுடைய இணைவு, சூரியனுடைய பார்வை, இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் ஓரளவு மத்தியமையான பலன், அதாவது கஷ்டத்தை கொடுத்தாலும் நல்ல பலன்கள் சேர்ந்தும் அந்த திசா காலங்களை அந்த செவ்வாயுடைய திசா காலங்களை அவங்களுக்கு தரக்கூடிய லக்னாதிபதியாக இருந்தாலும் 6ஆம் இடத்துல இருப்பது சிறப்பல்ல. மற்ற இடத்துல இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த செவ்வாய் பகவான் இருந்தால் மறையாமல் இருக்கும் பட்சத்தில் நல்ல பலன்கள் கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது சனி பகவானுடைய திசை. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் இந்த லக்னத்துக்கு வந்து மாரகாதிபதியாகவே இருந்தாலும் சரிங்க, சனி பகவான் பொறுத்த வரைக்கும் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சனி பகவான் பாருங்க, 4ஆம் இடமான சுகஸ்தானத்துக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால, 3ஆம் இடமான இளைய சகோதர ஸ்தானத்துக்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால மாரக ஸ்தானாதிபதியாக இருந்தாலும் ஓரளவு நல்ல பலன்கள் தரக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனால் அந்த சனி பகவான் பாருங்க, 6ஆம் இடத்துக்கு போய் நீச்சம் பெறாமல் இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்களை நல்ல பலன்களும் தரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா 3ஆம் இடம் தைரிய ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். அந்த ஸ்தானாதிபதியான சனி பகவான் 6ஆம் இடமான ஒரு போய் உக்காந்து நீச்சமாக இருக்கும் பட்சத்தில் அது அந்த திசா காலங்களில் அவங்களுக்கு வீடு மனை பிரச்சனைகள் கொடுக்கும். சுகம் அப்படிங்கிற சுகஸ்தானம் அப்படின்றனால அவங்கள ஆரோக்கிய குறைபாடு இது மாதிரிலாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் மற்ற இடங்களில் சனி பகவான் இருக்கும் பட்சத்தில் அந்த சனி பகவானுடைய திசா காலங்களும் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி இந்த விருச்சக லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய திசா காலங்கள் இந்த இடங்கள்ல இருக்கும் பட்சத்தில் யோகமாகும், அதாவது யோகமாகும் நன்மையாகவும் தரக்கூடிய அமைப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? ஆனால் இந்த பாதிப்பு கொடுக்குது அப்படின்னு சொன்னீங்களா, இந்த இடத்துலலாம் கூடுதலாகவும் குறைவாகவும் தரக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா நான் வந்து இந்த இடத்துல இந்த அமைப்பில் இருந்தால் இந்த பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. இது வந்து அந்த அந்த வீட்டின் அதிபதி, அந்த கிரகம் வாங்கியிருக்க சாரம், அவங்களோட இணைந்த கிரகம், பார்த்த கிரகம் எல்லாமே பொறுத்து தான் நம்ம பலன் எடுக்க முடியும். அந்த பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அந்த சுபர்களுடைய சேர்க்கை, பார்வை இந்த மாதிரிலாம் அமைப்பில் இருக்கும் பட்சத்தில், லக்னாதிபதி நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் இந்த பிரச்சனை தரக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் ஓரளவு புத்தி காலங்கள்லாம் நல்ல புத்தி வரும் காலங்கள் அந்த ஜாதகருக்கு நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பும் உண்டுங்க. இப்போ விருச்சக லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் இந்த கிரகங்கள் இந்த அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்கள் மிகுந்த ராஜ யோகத்தையே தரும். நன்றி, வணக்கம்.